என் அன்பு தங்கமே, இன்று உன் வராகி அம்மா என்னுடைய பச்சை குங்குமத்தை என் பிள்ளை தொட்டு என்ன அதிசயம் நடக்கப் போகிறது என்பதனை பார்ப்பதற்காக வந்திருக்கின்றாய். உண்மையாகவே யாரெல்லாம் இந்த தாயானவள் சொல்கிறாள் என்ற நம்பிக்கையோடு என்னை தொட்டு இப்பொழுது என் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் அத்தனை பேருக்கும் இந்த வாழ்க்கையானது இன்று நடத்தக்கூடிய அதிசயம் என்னவென்று நிச்சயமாக இவர்கள் கண் முன்னால் காண்பித்து கொடுக்கும். அதே நேரத்தில் சந்தேகத்தோடும் அப்படி என்னதான் நடக்கலாம் பார்க்கலாம் என்கின்ற எண்ணத்தோடும் யாரெல்லாம் இந்த வாக்கினை கேட்கின்றார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக அந்த சந்தேகமாகவே வாழ்க்கை முடியும் என்பது எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் நடக்கும். எதனால் அம்மா இப்படி ஒரு வார்த்தையை சொல்கிறாள் என்று நீ நினைக்கலாம். என் பிள்ளையே, வாழ்க்கையில் இப்படித்தானே நம்மை சுற்றி நல்லது நடக்கும் பொழுதெல்லாம் நம்பாமல் விட்டுவிட்டோம். கெட்டது நடக்கும் பொழுதெல்லாம் அதை நம்பி, நல்லது நடக்கும் பொழுதெல்லாம் அதை நம்பாமல் விட்டு இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை என்ன நிலையில் இருக்கிறது என்று நீ பார்த்தாயல்லவா? இந்த தாயானவள் உன்னிடத்தில் உன் முன்னால் கொண்டு வந்து காண்பித்திருக்கின்ற இந்த பச்சை குங்குமமானது உனக்கு தைரியத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காகவும் உன் மனதிற்குள் இருக்கின்ற தேவையில்லாத எண்ணங்களை எல்லாம் தூக்கி நிறுத்தி இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை கொடுக்கப் போகிறது என்பதனை உணர்த்துவதற்காகவும் இந்த வராகி உன் முன்னால் நிச்சயமாக வந்திருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். அம்மாவின் அன்பு அவ்வளவு எளிதாக எல்லோராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் ஒரு சிலருக்கு நிச்சயமாக இது என்னவென்று புரியும். இது என்ன நடத்தும் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் என்பது புரியும். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வராகி உன் முன்னால் இருந்து நடத்துகின்ற விஷயமானது உனக்கு அதிகப்படியான சந்தோஷத்தை கொடுப்பதற்கானது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உன் வாழ்க்கையை உன் வசமாக நல்லபடியாக மாற்றி கொடுக்க வருகின்றேன். நான் நினைத்துவிட்டால் என் பிள்ளையின் வாழ்க்கையில் அத்தனை நிம்மதியையும் ஒரு சேர கொடுக்க முடியும். ஆனால் என் குழந்தையே, ஒரு சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நீ அதிகமாக கற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது. உன்னை சுற்றி நடப்பதை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது.
என்னதான் இந்த வாழ்க்கையில் நமக்கும் நடக்கிறது என்பதை பார்க்க உனக்குள் இருக்கின்ற ஆர்வம் என்னவென்று நிச்சயமாக எனக்கு புரிகின்றது. இந்த ஆர்வத்தை கொண்டு என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையின் அத்தனை ஒட்டுமொத்த சந்தோஷங்களையும் நீ மீட்டெடுத்து விட வேண்டும். உனக்காக என்ன நடக்கின்றது, உனக்கு இந்த வாழ்க்கை என்ன தருகின்றது என்பதனை எல்லாம் நீ தெரிந்து கொண்டு உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் அம்மா எப்பொழுது நடத்துவாள் என்பதனை உன்னாலேயே முன்கூட்டி கணித்து விட முடியும். அதனால் சந்தோஷங்கள் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே நிரந்தரமானதுதான் என்பதனை நீ உணர்ந்து கொள். எல்லாமுமே நிரந்தரமில்லை என்று சொல்கின்றவள் சந்தோஷத்தை மட்டும் நிரந்தரம் என்று சொல்கிறாளே என்ற எண்ணம் உனக்குள் வருகின்றதா? நிச்சயமாக அதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. ஏனென்றால் பல கஷ்டங்களை நீ அனுபவித்து விட்டாய். பல சங்கடங்களை நீ தாண்டி வந்து விட்டாய். இதற்கு பிறகு உன் வாழ்க்கையில் உனக்கு ஒரு சந்தோஷம் நடக்கும் என்றால் அது நிச்சயமாக உனக்கு நல்லதாகத்தான் இருக்கும். அது உனக்கு நிரந்தரமானதாகத்தான் இருக்கும். இத்தனை காலமும் நீ இழந்த விஷயத்தை உன்னிடத்தில் மீட்டு கொண்டு வரக்கூடியதாகத்தான் இருக்கும். அதில் உன் அம்மா எனக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. அதனால்தான் உன்னுடைய சந்தோஷம் உனக்கு நிரந்தரம் என்று நான் சொல்கின்றேன். இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களும் நீ பட்ட வேதனைகளும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து ஒரு விஷயத்தை உனக்கு நடத்துகிறேன் என்றால், நான் இருந்து ஒரு வாழ்க்கையை உனக்கு கொடுக்கிறேன் என்றால், நிச்சயமாக அதற்கு பின்னால் உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை நன்மைகளும் என்னவென்று நீ புரிந்திருக்க வேண்டும். என்னவெல்லாம் உன்னை சார்ந்து வருகிறது என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் வாழ்க்கை எளிமையானது அல்ல. அதுபோலத்தான் உனக்கும் வாழ்க்கை அவ்வளவு எளிதாக கிடைக்கவில்லை. பல இன்னல்களுக்கும் பல சோதனைகளுக்கும் மத்தியில் என் பிள்ளை ஏதோ ஒரு வாழ்க்கை என்று நீ வாழாமல் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று சொல்லி என் குழந்தை நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாயல்லவா? அப்படி ஒரு சந்தோஷத்தை தான் உன்னிடத்தில் கொடுக்க உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். நான் எப்பொழுதும் உன் முன்னால் இருந்து உனக்கான மன நிறைவை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையானது எப்பொழுதுமே நிரந்தரமான ஒரு மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும் என்று விரும்பியதனால்தான் அம்மா இன்று இந்த பச்சை குங்குமத்தை உன்னை தொடச் சொன்னேன் என்பது முதலில் நினைவில் இருக்கட்டும்.
ஏதோ ஒன்று என்று இந்த வாழ்க்கையை நினைக்காமல் நமக்கானது எனக்கானது என்று நீ எண்ணினாயல்லவா? உன்னுடைய அந்த எண்ணங்களுக்கு நிச்சயமாக இந்த வராகி நான் உனக்கு உயிரூட்டம் அளிக்கிறேன் என்பதனை மறக்காதே. என் மீது உண்மையான அன்பு கொண்டு என்னை தேடி வருகின்ற பிள்ளைகள் யாராக இருந்தாலும் நிச்சயமாக என்னுடைய அன்பையும் தெளிவாக பெறுவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து நடத்துவேன் என் குழந்தையின் வாழ்க்கையை சந்தோஷமாக. நான் இருந்து உனக்கு உனக்கான வெற்றியை உன் கைகளில் அள்ளி கொடுப்பேன் என்பது உனக்கு நினைவில் இருக்கட்டும். மனதில் எப்பொழுதுமே எதிர்மறையான எண்ணங்களும் எதிர்மறையான சிந்தனைகளும் வேண்டாம். நீ எப்பொழுது உன்னை தாழ்த்தி வா நாம் எதையும் செய்ய மாட்டோம் என்று நினைக்கின்றாயோ அங்கிருந்துதான் உனக்கு பிரச்சனைகள் உருவாகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நினைத்து விட்டால் முடியாதது என்று எதுவும் இல்லை. வாழ்க்கையில் நாம் எண்ணிவிட்டால் நமக்கென்று கிடைக்காதது என்று எதுவுமே இல்லை. எல்லா நேரத்திலுமே நீ எதையாவது ஒன்றை சார்ந்து இந்த வாழ்க்கை நமக்கு நல்லதை கொடுக்கும் என்பதனை நம்பித்தானே சென்று கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இனியும் நமக்கு நல்லது நடக்கும் என்று நீ நம்பு. வராகியின் அன்பு என்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். மற்றவர்கள் எண்ணியது எல்லாம் உன் வாழ்க்கையில் ஒரு நாளும் சாத்தியமாக கூடாது. நீ நினைத்ததும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்கும் என்று நீ எண்ணியதும் எப்பொழுதும் உன் வாழ்க்கையாக மாறுவதில் எந்த தவறும் இல்லை என்பதனையும் புரிந்து கொண்டால் போதும். தேவையில்லாத சிந்தனைகளால் உன்னுடைய வாழ்க்கையில் பல துன்பங்களை கொடுக்க நினைத்த இந்த மனிதர்களை எல்லாம் இந்த வாழ்க்கையை விட்டு விரட்டி அடிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனி எப்பொழுதும் சந்தோஷத்தாலும் நல்ல மனிதர்களாலும் உன் வாழ்க்கை முழுமையாக்கப்பட வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உனக்கே வாழ்க்கையில் மறக்க முடியாத அனுபவங்களை எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். ஒவ்வொரு முறையும் நீ தேடிய விஷயங்கள், ஒவ்வொரு முறையும் நீ விரும்பிய வாழ்க்கை என்று இவை எல்லாமுமே இனி உன் வசமாக போவதைக் கண்டு மனமகிழ்ச்சி அடைவாய். வராகியின் அன்பு எந்த அளவிற்கு உன்னை வாழ வைக்கப் போகிறது என்பதனை கட்டாயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய்.
நான் இனி எப்பொழுதும் உனக்கே உரித்தான அத்தனை நன்மைகளையும் உன் முன்னால் கொண்டு வந்து தர தயாராக இருக்கின்றேன். நீ நினைத்தால் இனி எதையும் மாற்ற முடியாது என்பதனை புரிந்து கொள். நான் இருந்து உனக்கு உன் வெற்றியை உறுதி செய்ய முன் வந்திருக்கின்ற இந்த பொழுது இனி எப்பொழுதும் உனக்கான பேரதிர்ஷ்டத்தின் பொழுது என்பதனை நீ மறக்காமல் இருந்து விட்டாலே போதும். தாயின் அன்பு என்றும் உன்னை தொடர்ந்து வருவதை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். மனதார நினைப்பதற்கும் அதனை உணர்வதற்கும் வித்தியாசம் இருக்கின்றது. நீ என்னை உணர்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதனை புரிந்து கொள். என்றும் இனி உனக்கு நல்லதே நடக்கும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.